நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
உறவுகளுக்கு வணக்கம். சமீப காலத்துல இணையதளத்துல, அதாவது இன்ஸ்டாகிராம் பயன்படுத்திட்டு இருக்கும்போது ஒரு பத்து மாசத்துக்கு முன்னால seeman அவர்கள் அவருடைய கருத்தை வெளிப்படுத்தும் பொழுது மதிய உணவு, அதாவது காலை உணவு திட்டம் ஆரம்பிக்கக்கூடிய பத்தி ஒரு செய்தியாளர் சந்திப்புல வந்து அண்ணன் seeman அவர்கள் அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து பதில் கூறும்படியாக ஒரு ப்ரோக்ராம், ஒரு நிகழ்ச்சியில aavudaiyappan அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற ஒரு நிகழ்வுல மதிய உணவை பத்தி பேசும்போது, காலை உணவை பத்தி பேசும்போது குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த காணொலி வந்து ஒரு ஒரு நிமிஷம் குறுங்காணொலி தான். ஆனா அதை பார்க்கும் பொழுது இருந்தக்கூடிய கருத்துக்கள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லணும்னு என் மனசுல தோணுச்சு. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் பள்ளிக்கூடம் போகும்போது எனக்கு வந்து மதிய உணவு திட்டத்தின் கீழ் எனக்கு வந்து உணவு வழங்கப்பட்டது. இன்னுமே அந்த உணவுடைய சாம்பார், அந்த அதோடைய வாசனை, அது கூட சேர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முட்டை, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஆஹ் உண்மையிலேயே பள்ளிக்கூடத்துக்கு உணவுக்காக போன ஒரு கணக்குல நானும் போயிருக்கேன் அப்படிங்கிறதான் விஷயம். இதுல அண்ணன் seeman அவர்கள் வந்து அவருடைய கருத்து சொல்லும்போது சொல்லியிருந்தாரு, ஆஹ் உணவு, மதிய உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து காமராஜர் காலகட்டங்கள்ல அவர் ஆரம்பிச்சு அதை கொடுக்குறப்போ அப்போ வந்து வறுமை வந்து பயங்கர உச்சக்கட்டத்துல இருந்துச்சு. அஹ் பசி வந்து மரணமே ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துல வரக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வும் கம்மி, அவங்களுக்கான உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்த காரணத்தினால அந்த சூழ்நிலைகள்ல காமராஜர் அவர்கள் வந்து மதிய உணவுன்னு ஒரு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சு குழந்தைகள் அனைவருக்கும் பள்ளிக்கூடம் வரவங்க எல்லாத்துக்குமே மதியான உணவு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஸோ அப்போ இருந்த காலகட்டங்கள்ல ஆஹ் உணவு என்பது அரிய வகை ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏழை மாணவருக்கு உணவு கிடைக்கவே கஷ்டமா இருந்துச்சுங்கிறப்போ அப்புறம் கல்வியெல்லாம் ஏமாத்துற மாதிரி இருந்துச்சு. அதனால கர்ம வீரர் கர்ம வீரர் நம்மளுடைய கிங் மேக்கர் காமராஜர் என்ன பண்றாரு, ஆஹ் கல்வி உணவு இரண்டையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இலவசமாக கொடுக்குறாரு. அது முக்கியமா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வயிற்று பசியும் போக்குறாரு, அறிவு பசியும் போக்குறாரு. அப்போ அந்த காலகட்டங்கள்ல இலவசமாக உணவு வழங்கப்பட்டு குழந்தைகளை வந்து பள்ளிக்கு வர வச்சாரு, படிக்க வச்சாரு அப்படிங்கிறது. இப்போ seeman அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மக்கள் வெகுமாரியான மக்கள், அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உம் மதிய உணவை நம்பிதான் ஸ்கூலுக்கு போறாங்கன்னு இல்லை. இப்போ முக்கியமா இங்க அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதுக்கான முக்கியமான காரணம், காலை உணவு திட்டமுமே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பள்ளிக்கு போகும்போது காலையில் வெறும் வயிற்றில் போகும் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கருத்தா இருக்கு. அதே மாதிரி மதியான உணவு பள்ளியில் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்கிறது ஒரு கருத்தா இருக்கு. இப்ப சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, காலையில் பள்ளிக்கு போகும் குழந்தைகள் வறுமையின் காரணமாக சாப்பாட்டுக்கே வழி இல்லாம பிள்ளைய வெறும் வயிற்றுல அனுப்புற பேரண்ட்ஸ்கள் இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிட்டாங்க. காலை உணவுல ஏதாவது ஒண்ணு, அதாவது அட்லீஸ்ட் ஒரு டீ பால் இல்ல ஒரு பிஸ்கட் மாதிரி கூட, இல்ல வந்து ஒரு உணவு சாப்பிட்டு கூட போற அளவுக்கு வந்து மக்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஹைலைட் பண்றாரு. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் அதே மாதிரி அறுபத்தி அஞ்சு எழுபது அந்த நேரங்கள் இருந்த ஒரு வாழ்க்கை முறையும் இப்போ மக்கள் வாழ்ந்துட்டு கூடிய வாழ்க்கை முறையிலையும் வித்தியாசம் இருக்கு. அப்போ நீங்க காலை உணவு திட்டம்ங்கிறத வந்து எப்படி நீங்க சொல்றீங்க, அதுக்கான அத்தியாவசியம் இருக்காங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுலயுமே கொடுக்கக்கூடிய உணவு வந்து உப்புமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்காரு. இதுவே மதிய உணவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலுமேவும் அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உணவு வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு சின்ன அனுபவம் தனிப்பட்ட முறையில என்னோடது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் பள்ளியில இரண்டாவது மூன்றாவது படிக்கும் போதேவும் பள்ளியில கொடுக்கக்கூடிய உணவு கொடுத்தும் வீட்டுல இருந்தும் உணவு கொடுத்து விடக்கூடிய பெற்றோர்கள் வந்து இருந்தாங்க. நான் சொல்றது தொண்ணூத்தி அஞ்சு ஆறு அந்த மாதிரி காலகட்டங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கள்ல. ஆனா எனக்கு வீட்டுல இருந்து கொடுத்து விட மாட்டாங்க. நான் பள்ளியில போய் உணவு தான் சாப்பிடுவேன், அது பிடிக்கும், சாப்பிட்டும் இருந்துச்சு. இப்போ இந்த கருத்து சொன்னதுக்கு பிறகும் இப்போ இங்க வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு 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 கம்பேரிசன் பண்ண வேண்டியது இருக்கு. செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருந்தவங்களுடைய வாழ்க்கை தரங்கள் முன்னேறி இருக்கு அப்படிங்கிறதான். அப்போ இன்னமும் அரசாங்கம் காலை உணவு சாப்பிடுறதுக்கு தேவையான விஷயங்களை வந்து மக்களுக்கு செஞ்சு கொடுக்குது அப்படின்னா, சீமான் அவர்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த அறுபத்தஞ்சு வருஷமா எழுபது வருஷமா இந்த ஏழ்மை குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களை நீங்க அந்த காலை உணவு கூட கொடுத்து விட முடியாத அளவுக்கு தான் நீங்க இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கீங்களாங்கிற ஒரு கேள்வி அங்க கேட்க. அப்போ நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறீங்கல்ல, அப்ப ஏன் இலவசமா நீங்க அவனுக்கு உணவு கொடுக்கணும்? நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் அவனுக்கு நீங்க இலவசமா அரிசி கொடுக்கணும்? நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்க வந்துட்டு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசா கொடுக்கணும்? ஏன் மாசம் ஊக்கத்தொகைன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்? அப்போ இதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு உட்கருத்து. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தொகுப்பு வழங்கும் போது aavudaiyappan அவர்கள் வந்து சொல்றாரு, காலை உணவு கிடைக்கிறவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா கிடைக்காதவங்களுக்கு அது கஷ்டம்தான். ஆனா இப்ப புதுசா திடீர்னு முளைச்சு வந்து காலை உணவு அவசியம் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமேவும் அது வந்து அவங்கள வந்து ஒரு ம பொருட்டாவே எடுத்துக்கிட முடியாது, அவங்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ராடு மாதிரி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்ப தனிப்பட்ட முறையில அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் இருந்து கொண்டே தான் இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உணவு அன்னதானம் என்பது இருக்கிறதே சிறந்த ஒரு தானம். அது பள்ளிக்கூடத்துல போட்டா என்ன, இல்லை வந்து ஒரு பொது இடத்துல போட்டா என்னங்கிற ஒரு கேள்வி வந்துருது. ஆனால் அன்னம் என்பது அதை சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படக்கூடிய சரியான ஆட்களுக்கு போய் அது சேர வேண்டும். அன்னதானம், சரிங்களா? நல்லா வயிறு முழுக்க தின்னுட்டு கொழுத்து போய் இருக்கிறவங்கலாம் வந்து அன்னதானம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போய் திரும்ப அங்கேயும் போய் ஓசியா தின்ட்டு வர்றதுக்கு இல்லை. அன்னம் என்பது கிடைக்க வேண்டியவங்களுக்கு போய் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த காலை உணவு, மதிய உணவு பள்ளிகள்ல கொடுக்கறது இது எல்லாமே அதுக்கான தேவை இருக்கிறதா என்பதை அரசாங்கம் வந்து ஆராய வேண்டும். அதற்கான தேவை இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தகுதியான தகுதியானவங்கிறத விட தேவையானவர்களுக்கு அந்த உணவு கொடுத்தால் மிகவும் சந்தோஷம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். உணவு என்பது அனைவருக்குமானது. அந்த உணவு அப்படின்பது வியாபாரமா மாறும் பொழுது பசிக்கிறவனுக்கு தெரியாது, காசு இருந்தாதான் சாப்பிட முடியும் அப்படின்னு. அதனால கண்டிப்பா உணவு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும். நீரு, காற்று, உணவு அப்படின்றது ஆஹ் இது வியாபாரமா மாறுது அப்படிங்கிறது மிகவும் ரொம்ப கடினமான ஒரு விஷயமா தான் இருக்கு. மனசுல பட்டதை சொன்னேன், ஆஹ் இது யாருமே பாதிக்கணுங்கிற எண்ணமும் கிடையாது. நன்றி. அடுத்த காணொலியில சந்திப்போம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.